அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது உச்சநீதிமன்றம். உச்சநீதிமன்றத்தை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணிவிட்டு ஏன் அப்படிங்கிற ரீசனை கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஆல் அப்படின்னு இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த டாப்பிக்கை நீங்கள் உடனுக்குடன் பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு உச்சநீதிமன்றம் எப்போ நடைமுறைக்கு வந்துச்சு இந்தியாவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தெட்டு. ஓகேங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி எட்டில் வந்து உச்சநீதிமன்றம் அப்படிங்கிறது நடைமுறைக்கு வருது. அரசியலமைப்பு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறில் உள்ள வருது. ஓகேங்களா, ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தாறில் அரசியலமைப்பு வந்து ஏற்றுக்கொள்ளப்படுது. அதன் பிறகு பார்த்திங்க அப்படின்னா குடியரசாக நம்ம வந்து மாறுறோம். ஓகேங்களா, அதுக்கப்புறம் தான் உச்சநீதிமன்றம் அப்படிங்கிறது ஜனவரி இருபத்தெட்டாம் தேதி நடைமுறைக்கு வருது. அரசியலமைப்பு சட்டம் அப்படின்னா உச்சநீதிமன்றத்தை பற்றி பார்த்திங்கன்னா விதி நூற்றி இருபத்தி நாலுலேருந்து நூற்றி நாற்பத்தி ஏழு வரைக்கும் நம்ம சொல்கிறாங்க. அரசியலமைப்பு சட்டத்தில் உச்சநீதிமன்றத்தை பற்றி விதி நூற்றி இருபத்தி நான்குலேருந்து நூற்றி நாற்பத்தி ஏழு வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கு. உச்சநீதிமன்றம் அமைந்துள்ள இடம் அப்படின்னா டெல்லி. உச்சநீதிமன்றம் அமைந்துள்ள இடம் டெல்லி. அதுக்கு எந்த பிரான்ச்சஸுமே கிடையாது. ஓகேங்களா, உச்சநீதிமன்றத்தோட முதல் தலைமை நீதிபதியாக இருந்தவர் யாருன்னா ஹச் ஜே தனியா அப்படிங்கிறவர் தான். முதல் தலைமை நீதிபதி யார்? ஹச் ஜே தனியா அப்படிங்கிறவர் தான். தற்போதைய தலைமை நீதிபதி அப்படின்னா டி ஒய் சந்திரசூட், இன்னொரு பத்து மாதங்கள் இருப்பார். ஓகேங்களா, ஐம்பதாவது தலைமை நீதிபதி இவர் தான். ஐம்பதாவது தலைமை நீதிபதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் உச்சநீதிமன்றம் அமைச்சாங்கல்ல, அப்போ வந்து ஒரு தலைமை நீதிபதி ஏழு நீதிபதிகள் இருப்பாங்க. ஒரு தலைமை நீதிபதி உள்பட ஏழு நீதிபதிகள் இருப்பாங்க. சாரி, ஒரு தலைமை நீதிபதி இருப்பார், ஏழு அடுத்த நீதிபதிகள் இருப்பாங்க. ஓகேங்களா, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ப்ளஸ் தேர்ட்டி த்ரீ இருக்குது. ஓகேங்களா, அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காலகட்டம், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்னு வச்சுக்கோங்க. ஒன் ப்ளஸ் தேர்ட்டி த்ரீ அப்படிங்கிற ரேஷியோவில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, ஒன் ப்ளஸ் தேர்ட்டி த்ரீ அதை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க ஒரு ஐந்து நபர்களுக்கு. உச்சநீதிமன்றத்தோட முதல் பெண் நீதிபதி அப்படின்னா எம் பாத்திமா பிவி அப்படின்னு சொல்லுவாங்க. உச்சநீதிமன்றத்தோட முதல் பெண் நீதிபதி எம் பாத்திமா பிவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இருந்தாங்க. முதல் தலித் நீதிபதி அப்படின்னா கேஜி பாலகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லுவாங்க. கேஜி பாலகிருஷ்ணன் இரண்டாயிரம் ஆண்டில் நீதிபதியாக தேர்வானார். முதல் தலித் தலைமை நீதிபதி அப்படின்னாலும் கேஜி பாலகிருஷ்ணன் தான் இரண்டாயிரத்தி ஏழில் தலைமை நீதிபதியாக இருந்திருக்காரு. உச்சநீதிமன்றத்தினுடைய இணையதளம் அப்படின்னா supreme court of India dot nic dot in. ஓகேங்களா, தலைமை நீதிபதி நியமனம் அப்படிங்கிறது குடியரசுத் தலைவரால் தான் தலைமை நீதிபதி நியமிக்கப்படுறாரு. சட்டம் நூற்றி இருபத்தி நாலு விதி நூற்றி இருபத்தி நாலை பயன்படுத்தி.
அவருடைய பதவிக்காலம் அறுபத்தி ஐந்து வயது. ஓகேங்களா? அவருடைய பதவிக்காலம் அறுபத்தி ஐந்து வயது. ஒருத்தர் நீதிபதியாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக வரணும் அப்படின்னா ஐந்து வருடம் உயர்நீதிமன்றம் அல்லது உச்சநீதிமன்றத்தில் பணியாற்றி இருக்கணும். பத்து வருடங்கள் வழக்கறிஞராக பணியாற்றி இருக்கணும். இல்லைன்னா மேன்மை வாய்ந்த சட்ட நிபுணர் என குடியரசுத் தலைவரின் சான்றிதழ் அவர் பெற்றிருக்க வேண்டும். ஓகேங்களா? ஸோ இதான் அதோட கேட்டகரிஸ் அவர் வரணும்னா. தலைமை வழக்கறிஞர் செவன்டி சிக்ஸ். ஓகேங்களா? பதவி நீக்கம், ஒரு உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதியை நீங்கள் பதவி நீக்கம் பண்ணணும் அப்படின்னா மூணில் ரெண்டு பங்கு நாடாளுமன்றத்தில் மூணில் ரெண்டு பங்கு உறுப்பினர்கள் வந்து அவருக்கு எதிராக வாக்களிக்கணும். ஓகேங்களா? அவருடைய சம்பளம் படிகள் உட்பட ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியோட சம்பளம் படிகள் உட்பட ரெண்டாயிரத்தி ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய். அமர்வுகள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரசியல் சாசன அமர்வு இருக்குது, சிவில் எல்லாத்துக்குமே ஒவ்வொரு அமர்வுகள் அப்படின்னு அமைப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி அமைக்கிறவர் யாருன்னா தலைமை நீதிபதி தான். இந்த கேஸை இவங்க விசாரிக்கணும், இந்த கேஸை இவங்க விசாரிக்கணும், அதை வந்து போடுவாங்க. இரு நபர் நீதிபதி, மூன்று நபர்கள், நான்கு நபர்கள், ஐந்து நபர்கள், அரசியல் சாசன அமர்வு. ஸோ இது எல்லாத்தையுமே அவங்க தான் டிசைடட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி ஒதுக்குறது யாருன்னா தலைமை நீதிபதி தான். விதி நூற்றி நாற்பத்தஞ்சை பயன்படுத்தி அமைப்பாங்க. விதி நூற்றி நாற்பத்தஞ்சில் இதை சொல்லப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ ஒவ்வொன்றையும் அவங்க வந்து நியமிப்பாங்க. முக்கியமான வழக்குகளில் தலைமை நீதிபதியே இருப்பார். முக்கியமான வழக்குகளில் தலைமை நீதிபதியே ஆஜரும் ஆவார். ஸோ இதோட உச்சநீதிமன்றம் பற்றின தகவல்கள் வந்து கொடுத்துட்டோம். ஸோ ஏதாவது எக்ஸ்ட்ரா தகவல்கள் நாங்கள் விடுபட்டிருந்தோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸ்டூடெண்ட்ஸ் கமெண்ட்ஸில் போய் அதை பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு எல்லா டீட்டெயிலையும் கொடுத்துட்டேன். ஸோ ஏதாவது டவுட்ஸ் இருந்து தகவல் மிஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அதை நீங்கள் சொல்லுங்கள், நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக்கை பண்ணி விட்ருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு வேறு ஒரு தகவலில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.